Hi everyone, welcome back to Navis Kitchen and Beyond. இன்றைக்கி நம்ம Rice Kheer எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? நீங்கள் எப்போவுமே யூஸ்வலாக பாயாசம், பால் பாயாசம் பண்ணுவீங்க. அந்த பாயாசத்துக்கு பதில் ஒரு தடவை இந்த Rice Kheer பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. அதுக்கு நான் முதல்ல அரிசி ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அரிசியை தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். நான் எடுத்திருக்கிறது பாஸ்மதி ரைஸ். அது ஒரு 3 மணி நேரம் ஊறட்டும். அதே மாதிரி நான் ஒரு 10 பாதாம் எடுத்து வெந்நி, சூடு வெந்நியில் ஊற வச்சுருந்தேன். அதையும் நான் இப்போ தோல் உரித்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன் பேஸ்ட்டாக. அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பாதாம் அரைச்சி தனியாக பேஸ்ட்டாக எடுத்து வச்சிட்டோம். இப்போ ஒரு பேனில் தண்ணி ஊற்றிருக்கோம். நான் வந்து ஒரு கப்பு நிறைய தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா இப்போ நம்ம அந்த பாஸ்மதியை போட்டு வேக வைக்க போகிறோம். பாஸ்மதி வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியை கொஞ்சம் கூடவே ஊற்றிக்கோங்க. இதில் இந்த தண்ணியில் வந்து நான் ஒரு 3 ஏலக்காவை பிச்சு அந்த உள்ளே உள்ள விதையை மட்டும் போட்டிருக்கேன். ஒரு 3-4 ஏலக்காவோட விதையை மட்டும் உள்ளே போட்டு அதை நான் நல்லா கொதிக்க விட்ருக்கேன். இப்போது பாஸ்மதி ரைஸை பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நான் கையாலேயே அதை நான் உடச்சி விட்டுக்கிறேன். இப்படி தான் நம்ம கையால் தான் உடச்சி விடணும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் ஆனால் நீங்கள் ஊற வச்சுருக்கிறதுனால பாஸ்மதி ரைஸு ஓரளவு உடஞ்சிரும். நல்லாவே உடச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா முழு முழு ரைஸாக கிடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் உங்களால் முடிஞ்ச அளவு எவ்வளோ சின்னதாக உடைக்க முடியுமோ அவ்வளோ சின்னதாக உடச்சி எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஓரளவு நல்லா உடச்சிட்டேன். நல்லாவே உடச்சி எடுத்துக்கோங்க. உடைக்கிறதுல தான் அந்த டேஸ்ட் இருக்குது. ஸோ நம்ம உடச்சி எடுத்த அந்த பாஸ்மதி ரைஸை வந்து இப்போ இந்த தண்ணியும் கொதித்து வந்துருச்சு. அதில் நம்ம போட்டுக்கலாம். இப்போ போட்டு நல்லா வேக விட்டுருங்க. வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. வேக விட்டு எடுத்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வேக விட்டுருங்க. அந்த பாஸ்மதி ரைஸ் தான் இந்த கீருக்கு வந்து டேஸ்ட்டே.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம போட்ட பாஸ்மதி ரைஸு நல்லா வெந்து வந்துருச்சு, தண்ணியும் நல்லா வத்திருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஹாஃப் லிட்டர் நல்ல ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்திருக்கேன். அதை அப்படியே ஊற்றிடுங்க, தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம். ஏன்னா நம்ம ரைஸில் தண்ணி ஊற்றி தான் வேக வச்சுருக்கோம். அதனால் பாலை அப்படியே ஊற்றுங்க. ஊற்றிட்டு இப்போ ரைஸ் வந்து ஒரு 95% வெந்துருச்சு. இப்போ இந்த பாலை ஊற்றி திருப்பி ஒரு தடவை நல்லா கொதிக்க போடுங்க. அந்த பால் நல்லா வற்றி வரட்டும். நமக்கு அந்த கீர் பதத்துக்கு வரணும். ஸோ அது வரைக்கும் நம்ம அந்த ரைஸ் வந்து அந்த பால்லே கடந்து நல்லா வேகட்டும், விட்டுறணும். அந்த பாலோட அந்த ரைஸ் வந்து ஒன்றா சேர்ந்து வரணும், அது வரைக்கும் விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நான் நல்லா கலக்கி விட்டுட்டேன் ஃபுல்லாக. இப்போ எப்படி இருக்குது, தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இன்னும் நல்லா அந்த ரைஸ் வெந்து இன்னும் 5% வேகணும்ல, அது வெந்து அந்த ரைஸும் அந்த பாலும் ஒன்றா சேர்ந்து வரணும். இப்போ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இதே மாதிரி நம்ம சேனலில் ஸ்வீட் ரெசிபிஸ் போட்டிருக்கேன் ஆல்ரெடி. 2 ரெசிபி போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ஷாஹி துக்கடா, அதுவும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடியது தான். அதையும் நீங்கள் கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சுழியம் சுசியம் அது எப்படி பண்ணலாம் ஈஸியாக அப்படிங்கிறதையும் நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் போன வீடியோ, அதையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வரிசையில் இந்த ரைஸ் கீரையும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே ஆஸ் யூஷுவல் எல்லாத்துக்குமே நம்ம வந்து பால் பாயாசம் தான் பண்ணுவோம் எந்த ஒரு ஃபங்க்ஷன் வீடுனாலும். அதுக்கு பதில் நீங்கள் இந்த ரைஸ் கீர் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கவும் செய்யும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் இந்த தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் எல்லோரும் என்ன சொன்னாங்க அப்படின்னு. இப்போ பால் ரைஸோடு சேர்ந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கை விடாமல் நம்ம கிளறிட்டே இருக்கணும். நம்ம ரைஸ் ஃபஸ்ட்டு பாஸ்மதி ரைஸ் வேக வச்சோம்ல, அப்பவும் இதே மாதிரி நம்ம கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ நான் ஸ்வீட் இல்லாத பால்கோவா அதை நான் சேர்த்துக்கிறேன். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 100 கிராம் கிட்டே சேர்த்துருப்பேன். சேர்த்துட்டு நல்லா உடச்சி விடுங்க. ஏன்னா அது வந்து உள்ளே அந்த பாலோடு மிக்ஸ் ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரு 100 கிராம் சுகர் சேர்த்துக்கிறேன். எனக்கு அந்த இனிப்பு போதுமானதாக இருந்தது. ஒரு மீடியமான இனிப்பு தான் நான் போட்டிருந்தேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம் இனிப்பு. இப்போ நான் அரைச்சி வச்சுருந்தேன் அந்த பாதாம் பேஸ்ட்டையும் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு நல்லா கைவிடாமல் கலக்கிக்கிட்டே இருங்க. இனிமேல் ஏன்னா நல்லா நம்ம அந்த ரைஸ் கீர் வந்து நல்லா கட்டியாக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க, கை விட்டுறாதீங்க. கை விட்டிங்கன்னா அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிரும். பாலுங்கிறதுனால ஒரு தடவை லேசாக பிடிச்சிட்டுனாலும் நமக்கு அதை யூஸ் பண்ண முடியாது, அந்த அடி பிடிச்ச ஸ்மெல்லு வந்துடும். அப்புறம் நம்ம தூர தான் ஊற்றுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போ நான் ஒரு ஸ்பூன் கீ ஊற்றிக்கிறேன். கீ ஊற்றிட்டு அதையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கிறேன்.
பார்த்திங்கன்னா நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நான் அன்றைக்கி வந்து கண்டென்ஸ் மில்க் யூஸ் பண்ணல. நீங்கள் கண்டென்ஸ் மில்க் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணாலும் டேஸ்ட்டு இன்னும் ரிச்சாக இருக்கும். ஸோ அதையும் மறக்காமல் யூஸ் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த கீயோ இப்போ ஓரளவு அந்த ரைஸும் பாலும் ஒன்றா சேர்ந்து வந்தது உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு தண்ணியாக இருந்துச்சு, இப்போ அந்த ரெண்டும் சேர்ந்து நல்லா கட்டியாயிருக்கு. இப்போ நான் குங்குமப்பூ வச்சுருந்தேன். குங்குமப்பூவை கொஞ்சம் நேரம் வெந்நீரில் போட்டு வச்சுருந்தேன். அதை நான் இப்போ எடுத்து ஊற்றிட்டேன். குங்குமப்பூ இல்லாதவங்க லைட்டாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இது வந்து அந்த ஒரு அரோமா, அந்த டேஸ்ட், அந்த ஃப்ளேவருக்காகவும் அந்த கலருக்காகவும் தான் சேர்ப்போம் கீரில். நீங்கள் இந்த குங்குமப்பூ இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா லைட்டாக ஃபுட் கலர்ஸ் ஏதாவது லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா அந்த பாலோடு சேர்ந்து ஒன்றா கொதி விட்டு வரட்டும். நமக்கே தெரியும் அந்த கீரோட பதம் வந்தது அப்படின்னா நல்லா கட்டியாக ரொம்ப அழகாக அந்த பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கும் இப்போது நல்லா அந்த கீர் ஒன்றா சேர்ந்து வந்ததுக்கும் உங்களுக்கே வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்து நமக்கு என்ன நட்ஸ் வேணுமோ அதை நெய்யில் வறுத்து போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து முந்திரி மட்டும் உடச்சி அதை நான் நெய்யில் ரோஸ்ட் பண்ணி அதை மட்டும் நான் போட்டுக்கிறேன். சில பேர் இந்த சாரப்பருப்பு போடுவாங்க, அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும் கீருக்கு போடுறதுக்கு. என்கிட்ட அது இல்லை அப்படிங்கிறதுனால நான் வந்து முந்திரி மட்டும் போட்டுக்கிறேன். உடச்சி அதை நெய்யில் நல்லா வறுத்து சின்னதாக சின்ன சின்ன பீஸாக உடச்சி வச்சுக்கிட்டேன் பாதி பாதியாக. அதை நல்லா நெய்யில் ரோஸ்ட் பண்ணி போட்டிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. ஆனால் என்ன, இதில் கிண்டி விட்டுட்டே இருக்கணும், கையை மட்டும் எடுத்துடக்கூடாது. கை எடுத்துட்டிங்கன்னா அடியில் பிடிச்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டான பதம் வந்துருச்சு. பாலும் ரைஸும் ஒன்றா சேர்ந்து கீர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம சர்வ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த டேஸ்டான ரைஸ் கீரை கண்டிப்பாக எல்லோரும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோவில் நான் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thank you all. Bye.